இன்று நாங்கள் சேவையின் தேவை கருதிய இடமாற்றம் என்கின்ற அடிப்படையிலே பாரிய முறைகேட்டுடன் வடமாகாண கல்வி திணைக்களத்தால் நடாத்தப்பட்ட இடமாற்றத்தை நாங்கள் உற்சாக நிராகரித்து அது தொடர்பாக தொழிற்சங்க போராட்டம் ஒன்றுக்கு செல்வதற்கான கூட்டம் ஒன்றை நாங்கள் இன்று நடத்தி முடித்திருக்கின்றோம் அதன் அடிப்படையிலே எதிர்வருகின்ற திங்கட்கிழமை முதல் தீர்வு கிடைக்கும் வரையான போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்கின்ற தீர்மானத்தை நாங்கள் வெகுமனதாக எடுத்திருக்கின்றோம் அந்த அடிப்படையிலே இந்த போராட்டம் திங்கள் முதல் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ச்சியாக தீர்வு கிடைக்கும் வரை நடைபெற இருக்கிறது இந்த இடத்திலே இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் தொடர்பாக நாங்கள் கூற வேண்டிய விடயம் இந்த இடமாற்றத்திலே வந்து பாரிய அணியில் இழைக்கப்பட்டிருக்கிறது மா திட்டமிட்டு ஆசிரியர்கள் வழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள் விசேடமாக எங்களுடைய தொழிற்சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்களுடைய உறவுகள் தொழிற்சங்க உறுப்பினர்கள் ஏற்கனவே வெளி மாவட்ட சேவை வெளி மாவட்டத்தை ஒத்த சேவைகள் செய்திருந்த பொழுதிலும் கூட ஜேவிபி சார்ந்த அரச தொழிற்சங்கம் ஒன்றினுடைய தனிப்பட்ட பழிவாங்கல் காரணங்களுக்கு அதனோடு சேர்ந்து இயங்குகின்ற ஒரு அதிகாரியும் இணைந்து இந்த இடமாற்றத்திலே வந்து பாரிய முறைகேட்டை செய்திருக்கிறார்கள் அவருக்கு எதிராக நாங்கள் ஒன்று கோர இருக்கின்றோம் அந்த வகையிலே இந்த பழிவாங்கல் மூலமாக நடைபெற்ற இடமாற்றங்கள் அனைத்தும் முறைகேடான இடமாற்றங்கள் அனைத்தும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை அந்த இடமாற்ற சபையிலிருந்து நாங்கள் ஏற்கனவே நாங்கள் விலகி இருந்தோம் அந்த இடமாற்ற தீர்மானத்திற்கும் எங்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை இலங்கை ஆசிரியர் சங்கத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை இதை விலகியதற்குரிய பிரதானமான காரணம் ஏற்கனவே கடந்த வருடம் நடைபெற்ற இடமாற்றத்திலே பாரிய முறைகேடுகள் அந்த குறித்த மேலதிக மாகாண கல்வி பணிப்பாளராக இருக்கின்ற பிரெட்லி அவர்கள் அப்போது வடமாகாண கல்வி பணிப்பாளராக பதில் பணிப்பாளராக இருந்தார் அவர் ஒரு மேற்பட்டியலை வெளியிட்டு ஆசிரியர்களுக்கு இருக்கக்கூடிய மேல்முறையீட்டு உரிமைகளை மறுத்து மிகவும் அவமானப்படுத்தி அந்த ஆசிரியர்களை அவதூறாக வெளிமாவட்ட சேவைக்கு வற்புறுத்தி தள்ளியிருந்தார் எங்களை அணுகாமல் பல ஆசிரியர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகி அந்த கடமையை இருக்க வேண்டிய துரதிர்ஷ்டமான சூழல் ஏற்பட்டிருந்தது அதன் பின்னர் எங்களுக்கு விடயம் தெரியவர எங்களுக்கு ஆசிரியர்கள் சமர்ப்பித்த மேல்முறையீடுகள் அனைத்தையும் கொண்டு நாங்கள் கல்யமைச்சினுடைய செயலாளருக்கு கொண்டு போய் நாங்கள் கேட்ட பொழுது அவரும் அந்த மேல்முறையீட்டை வந்து பரிசீலிப்பதற்கு தயங்கிய நிலையிலே நாங்கள் விடாது அந்த மேன்முறையீட்டை பரிசீலிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே எங்களையும் அப்பொழுது பதில் வடமாகாண கல்வி பணிப்பாளராக இருந்த திரு பிரெட்லி அவர்களையும் ஒரு கதைத்து பேசி நியாயமான காரணங்கள் அடங்கிய இடமாற்றங்களை நிறுத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டிருந்தது ஆனால் எங்களோடு எடுக்கப்பட்ட இணக்கப்பாட்டுக்கு அமைய பிரெட்லி அவர்கள் அந்த இடமாற்றத்தை நிறுத்தி இருக்கவில்லை அவர் வேறு முயற்சிகளிலே நின்று கொண்டு அவர் சொந்த உடையத்துக்கு மாறாக செயல்பட்டிருந்தார் அந்த வகையிலே ஜேபிபி சார்பு தொழிற்சங்கம் வந்து அதன் பின்னர் இது மேறையீட்டு நடைபெறவில்லை இதிலே வந்து தனியொரு சங்கம் தான் அந்த அப்பீலை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறது அதன் அடிப்படையில் வந்து நாங்களும் அதை பரிசீலிக்காமல் சம்மதிக்க முடியாது என்கின்ற அடிப்படையிலே அவர்கள் கூறிய வைக்கிறாங்க நாங்கள் சம்மதத்தை தெரிவித்திருந்தோம் நாங்கள் ஆரம்பத்திலேயே கேட்டது இந்த மேன்முறைய சபையை போடும் சரி தான் அந்த மேன்முறையீட்டு சபையை வந்து போடாமல் வந்து விழுத்தடி சொல்லி எங்களுக்கு ஒரு பிரச்சனையுமில்லை நீங்கள் மேன்முறையீட்டு சபையை வந்து நீங்கள் கூட்டி அந்த தொழிற்சங்கங்களையும் இணைத்து அந்த மேன்முறையீடுகள் பரிசீலிப்பதற்கு எங்களுக்கு எந்த விதமான கயத்துவம் இல்லை என்கின்ற அடிப்படையில் மேன்முறையீட்டு சபை கூட்டப்பட்டது அப்பொழுது நாங்கள் கேட்டிருந்தோம் இந்த மேல்முறையீட்டு சபையிலே அனைத்து ஆசிரிய மேல்முறையீடு பரிசீலிக்கப்பட வேண்டும் ஆகவே அனைத்து ஆசிரிய பெற்றுக்கொண்ட மேல்முறையீடுகளையும் வடமாகாண கல்வி திணக்கணம் இங்கே கொண்டு வர வேண்டும் என்கின்ற பொழுது திரு பிரட்லி ஜெனாய்ட் அவர்கள் சொல்லி நாங்கள் மேல்முறையீடுகளை பெற்றுக்கொள்ளவில்லை கொள்ளவில்லை ஆகவே நாங்கள் அதற்கு மிக மோசமான கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறோம் ஆயினும் அவர்கள் எந்த இடம் கேட்டுக்கொண்ட விடயம் மேன்முறையீடு சமர்ப்பிக்காத காரணத்தினாலே கடமையை பொறுப்பேற்றவர்களுக்கு வந்து நாங்கள் மேன்முறையீடு பெற்றுக்கொள்வதில் சிக்கல் இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் நாங்கள் கடுமையான நிபந்தனைகளை கூட்டதன் அடிப்படையில் அங்கிருந்த மேன்முறையீடுகளை வந்து பரிசீலிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருந்தது அந்த மேன்முறையீடுகளை பரிசீலித்திருந்தோம் அந்த மேன்முறையீடுகள் பரிசீலிக்கப்பட்ட பொழுது அந்த கடமாட்டு சபையில் எங்களுடைய உறுப்பினராக திரு காண்டிக அவர்கள் சென்றிருந்தார் அந்த மேன்முறையீட்டு சபையில் கணிசமான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன இதுதான் இந்த மேன்முறையீட்டு சபையினுடைய தீர்மானங்கள் இந்த மேன்முறைய சபையுடைய தீர்மானங்களின் அடிப்படையில் அங்கே மேன்முறையீட்டு சபையிலே பங்கு கொண்ட இடமாற்ற சபை உறுப்பினர்கள் தொழிற்சங்க உறுப்பினர்கள் அனைவரும் இதிலே கையொப்பமிட்டிருக்கிறார்கள் இதை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டதன் பின்னர் இதிலே இருக்கின்ற எங்களுடைய தொழிற்சங்கம் சார்ந்த தலைவர்களுடைய உறுப்பினர்களுடைய உறவுகளை உறவுகளை இறக்கி வைத்து இடமாற்ற சபையினுடைய தீர்மானத்துக்கு மாறாக பணிபாந்தும் முகமாக திரு பிரட்லி ஜெனாட் அவர்களும் கேவிபியினுடைய ஆசிரியர் தொழிற்சங்கம் என்று சொல்லிக் கொள்கின்ற அரச தொழிற்சங்கமும் இந்த பணிவான நிகழ்ச்சியிலே ஈடுபட்டிருந்தது இதில் குறிப்பிடக்கூடிய விடயம் ஒன்றை நாங்கள் ஆதாரமாக தெரிவிக்கின்றோம் இந்த சேவை இந்தமை கருதிய இடமாற்றங்களிலே ஏற்கனவே வளிமா சேவை செய்தவர்கள் இருக்கிறார்கள் அதேவேளை வடக்கு உங்களுக்கு தெரியும் விசேடமாக போரினால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம் இந்த தாயக விடுதலை போராட்டத்திற்கு பங்களித்தவர்கள் வந்து இன்றும் வந்து அங்கவீனமாகவும் கண்பார்வை இல்லாமலும் இன்னும் குண்டுகள் உடம்பிலே இருக்கின்ற நிலைமையிலும் குடும்ப உறவுகளை பிழைத்த நிலையிலும் காந்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அவ்வாறு பாதிக்கப்பட்ட ஒருவரை படிவாங்கிய சந்தர்ப்பம் தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைக்கு விசேடமாக குறிப்பிடம் ஒரு தொழிற்சங்க எங்களுடைய இலங்கை ஆசிய சங்கத்துடைய தொழிற்சங்க உறுப்பினர் என்பதற்காக இந்த குறித்த ஆசியனுடைய கண் கணவர் இரண்டு கண்பார்வை வளர்ந்த நிலையிலே இருந்தவர் கண்பார்வை வளந்த நிலையில் அந்த கண்பார்வை தொடர்பாக சிகிச்சை பெற்றும் அதை சாத்தியமளிக்காத நிலையில் விசேடமாக இந்தியாவுக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டு ஒரு சிறிய சத்திர சிகிச்சை செய்ததன் மூலமாக அவருடைய கண்பார்வை சிறிய அளவிலே வந்து அவருக்கு கிடைத்தது அதாவது மைனஸ் பதினொன்று ஒரு கண்பார்வை மட்டும்தான் அது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் சமர்ப்பித்த மெடிக்கல் விதையிட மைனஸ் பதினொன்று ஒரு கண் பார்வை தான் இந்த சாட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கண் பார்வை இல்லாத உடையம் தொடர்பாக அவர்கள் சமர்ப்பித்த மருத்துவ சான்றுகள் இந்த மேல்முறையீட்டு சபைக்கு இப்படியான சூழலில் அவர்கள் இந்த விடயங்கள் எதுவுமே கணக்கெடுக்காமல் அதாவது அந்த கண்ணுக்கு மைனஸ் பதினொன்று இருந்தால் அந்த கண்ணுக்கு ஒரு கண் பார்வைக்கு லென்ஸ் வந்து வைப்பதன் மூலமாகத்தான் அந்த பார்வை தெரியும் அந்த லென்ஸ் ஒரு கண் பார்வை இருந்தால் அந்த லென்ஸை வந்து அந்த நபர் பாதிக்கப்பட்ட நபர் வைக்க முடியா இரண்டாவது உங்களுக்கு தெரியும் பேலன்ஸ் இருக்கா நீங்கள் ஒரு கண்ணை வச்சுக்கொண்டு நீங்கள் இந்த மூக்கின நுனியை கூட தொட முடியாது அப்ப சமநிலை இருக்கா அப்படியான ஒரு நிலையில அந்த மருத்துவரை வந்து உறுதிப்படுத்தி கொடுத்திருக்கிறார் வந்து தான் அந்த லென்ஸ் போடுற விட வழங்கப்பட்டிருக்கிறது ஆகவே மனைவியினுடைய துணையோடு தான் அவர் வாழ்ந்து வருகின்றார் என்கின்ற அடிப்படையிலே வந்து அந்த மருத்துவ சான்றுகள் வழங்கப்பட்டது அப்போ அது கடந்த மருத்துவ சான்று என்கின்ற அடிப்படையில் அதை இப்பொழுதும் அதே நிலைமையில் தான் இருக்கிறாரா என்கிறதை வந்து உறுதிப்படுத்துவதற்கு தான் இந்த இடமாற்ற சேவைகளே அதை உறுதிப்படுத்தி அவருடைய இடமாற்றத்தை ரத்து செய்வது என்கின்ற அடிப்படையில் தான் தீர்மானம் எடுக்கப்பட்டது அதுதான் இந்த கையொப்பம் விடப்பட்ட இந்த தீர்மானம் அப்படியாக அவர் உறுதிப்படுத்தி கண் மருத்துவ சிகிச்சை நிபுணர் ஒருவருடைய சான்றின் அடிப்படையில் அவருடைய மனைவிதான் அது ஒரு கண்டான் பார்வை இருக்கு அவருடைய மனைவிதான் அதை பழக்கி இருக்கு என்று அந்த சான்று கொடுத்தும் எங்களுடைய தொழிற்சங்க உறுப்பினர் என்றதுக்காக பழி வாங்கப்பட்டிருக்கிறார் பழி வாங்கப்பட்டிருக்கிறார் அப்போது ஒரு மண்சக்திமே இல்லை அது மட்டும் இல்லாமல் அந்த குறித்த ஆசிரியர் உடைய காய எண்பத்தைந்து வயது குறையில பாணிச நாள் ஆகினாலே வடக்கே ஏறினேன் அதை உறுதிப்படுத்தி ஈஎஸ் உறுதிப்படுத்தி அசிஸ்டன்ட் டிவிஷனல் செக்யூட்டரியை உறுதிப்படுத்தி இந்த மெமுறை டிஜர் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணம் தான் இது இவ்வளவும் இருக்கிற தக்கனையாக எங்களுடைய தொழிற்சங்க உறுப்பினர் எங்களுடைய தொழிற்சங்க உறுப்பினருடைய உறவினர் என்பதற்காக பணிவாங்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலேதான் இடமாற்றம் நடந்தது விஷயம் என்னன்னு சொன்னால் இந்த குறிப்பிட்ட ஆசிரியை வளி மாவட்ட சேவைக்கு ஒத்த சேவையான வடமராட்சி கிழக்கு வெத்திலக்கு அணியிலே இரண்டு வருடத்துக்கும் அதிகமாக கடமையாக்கி இருக்கிறார் வளி மாவட்ட சேவைக்கு ஒத்த ரெண்டு வருத்துக்கும்ிவருடைய கண்பார்ையிலேயும் தாயருடைய உடல்நிலையும் மோசமானதன் காரணமாக அப்போது கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு வந்து அவர் கோரிக்கை விடுத்திருந்தார் அதன் அடிப்படையிலே கௌரவ ஆளுநர் அவர்களின் இத்தனையாம் தேதி அறவுறுத்தல்களுக்கு அமைவாக அவருக்கு வந்து மருத்துவ சான்றுகள் பரிசோதிக்கப்பட்டு வடமான கல்வி அமைப்பினுடைய செயலாளரால் அவருக்கு வந்து நிரந்தர இடமாற்றம் வழங்கப்பட்டது தற்காலிக இடமாற்றம் இல்லை நிரந்தர இடமாற்றம் நியமன அதிகாரியால் இடமாற்றம் வழங்கப்பட்டது நிரந்தரமாக நியமன அதிகாரி வழங்கியிருந்தால் நியமன அதிகாரி தான் அதை மாற்றலாம் அப்படி இருக்கிற ஒரு சூழல் இங்க வந்து சட்டத்தையின் மீறி மனிதாபிமானத்தையும் மீறி ஒரு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசத்தின் மக்களுக்கு இந்த ஜேவிபி சங்கமும் இந்த பிரிட்டி ஜனாட்டும் இழைக்கிற கொடுமைகளை பற்றி தான் நாங்கள் இந்த இடத்துல சொல்கிறோம் இதை போல பல ஆசிரியர்கள் பல ஆசிரியர்கள் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து ஜேபிபியுடைய உறுப்பினர்கள் சொல்லிடணும் என்றால் அவர் கண் தெரியாத வந்து ஆனால் அவர் பிஸ்னஸ் செய்கிறார் அப்ப கண்டறியாத ஒரு பிசினஸ் செய்யக்கூடாது பிச்சை அடுக்க வேண்டும் ஒரு யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் அவையவங்களை இழந்து இன்றைக்கு வந்து இருக்கிற மக்கள் கண்டறியாதவர்கள் அப்ப இந்த ஜேபிபி அரசாங்கம் பிச்சை எடுக்கணும் யோசிக்கிறார் அப்ப தமிழ்நாட்டில் தான் கவர்மெண்ட் வாடகை வாழக்கூடாதா அப்ப அப்படியான மனநிலையில இந்த ஜேபிபி இன்றைக்கு அரசாங்கம் அவர் கிரணியமைச்சரையார் என்ற பொதுச் செயலாளர் அவருக்கு குறுக்கு வழியாக தான் திருப்ப பீடியாவரம் வந்ததற்காக இப்ப மேலதிக மாகாண கல்வி படிப்பாளராக இருக்கிற பிரட்லி ஜனா இன்றைக்கு வந்து பொருவி கொண்டிருக்கிறார் திரு பிரட்லி ஜனா தொடர்பாக தான் சொல்ல வேணும் இதே திரு பிரட்லி ஜனா இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தமிழக காவல்துறையால் வந்து நடவடிக்கை எடுக்கப்பட இருக்க நாங்கள் அதனு கா அப்படி விஷயங்கள் செய்த நியாயத்தின் அடிப்படையில் செய்யப்பட்டால் இன்றைக்கு அங்கே கடித காவல்துறை தமிழில் காவல்துறை சொல்ல வேண்டிய நிலைமை அந்த குடும்பங்களை மனிதாபிமானம் இல்லாமல் மோசமாக பாதிக்கப்படுகின்ற இடத்திலே நாங்களும் சில விடயங்களை சொல்லித்தானோ இந்த மாற்றம் இந்த தொழிற்சங்க உறுப்பினர் என்ற இதுக்கான உங்களுக்கு இந்த அநியாயம் விளங்குதா உங்களுக்கு இது அநியாயம் இல்லையா உங்களுக்கு நான் கேட்குறேன் அப்ப இந்த அநியாயத்தை செய்து போட்டு ஜேபிபி சங்கம் எப்படி பிரச்சாரம் செய்யணும் தொழிற்சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் இடமாற்றம் நடந்ததுக்காக தொழிற்சங்கங்கள் வந்து போராட்டம் செய்ய ரைட் இது முதலாவது விஷயம் அப்ப இந்த இடமாற்றத்துக்காக இத பழுவாங்கிறதுக்காக ஜேவிபியினுடைய பிரதி அமைச்சராக இருக்கிற மஹிந்த ஜெயசிங்கவும் பிரதி அமைச்சராக இருக்கிற பிரதிக்கும் வந்து இவே இந்த தொழிற்சங்கம் என்ற பேரில் தான் பொதுச்செயலாளர் என்ற பேரில் ஆளுநரை சந்திச்சு அந்த பொதுச்செயலாளர் என்று போட்டு அமைச்சரை அறிக்கிறேன் இருந்து கல்வி அதிகாரிகள் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த இடமாற்றத்தை அமல்படுத்த முடியும் என்று சொன்னால் இது எவ்வளவு தூரத்துக்கு வந்து ஒரு ஆசிரியரை வந்து இலக்கு வச்சு ஒரு தொழிற்சங்க செயற்பாட்டாளர்கள் இலக்கு வச்சு நடக்கிற விஷயம் அப்ப அரசியல் தலையீடு இல்ல அரசியல் பழிவாங்கல் இல்ல என்று சொல்ற இந்த ஜேவிபி எப்படி படுமோசமாக இந்த தமிழர் ராயத்தில் நடக்குதுன்றதை வந்து நீங்க விளங்கிக் கொள்ள எங்களுடைய கடந்த கால இடமாற்றத்திலும் சரி இதுலேயும் எங்களுடைய கொள்கையாக இருந்தது தீவக வயம் வந்து மாவட்ட சேவைக்கு ஒத்ததாக கருதப்பட்ட காலம் மட்டும் அது மாவட்ட சேவைக்கு ஒத்ததாக கருதப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருந்தது ஆனால் ஜேபிபி சங்கம் நாங்கள் இல்லாத வர மாட்டேங்குபிலே அந்த விடயங்கள் எல்லாம் புறந்தள்ளி அவர்கள் தாங்கள் இணைக்க பாட்டுக்கு செய்யலாம் என்று வந்து அவையிலே கைக்கூலியை வச்சு நடந்திருக்கு பெண்ணியில் ரெண்டாயிரத்து அம்பது மூணு நம்பர் பாதி இன அழிப்பு இந்த இனப்பொழிப்பு இந்த பங்காளி தேவிபி அங்க இருக்கிற ஒவ்வொரு ஆசையருடனும் இந்த போராட்டத்தோடு தொடர்புபட்டவர்கள் முள்ளிவாய்க்கால் மட்டும் போய் வந்தவர் முள்ளிவாய்க்கால் அவர் செத்து காட்டாலும் அவங்கள்கிட்ட உறவோ பிள்ளையரோட குடும்பமோ பாதிக்கப்பட்டிருக்கும் அப்போ அவங்களுக்கு ஒரு இடமாற்றம் கொடுக்குறனால எப்படி செய்ய வேணும் அவங்கள்ட்ட விஷயங்களை ஆராய ஆராய்ஞ்சு மன உளைச்சல் இல்லாமல் அவங்களோட கதைச்சு பேசி அயல் வலையத்துக்கு விடுறது தொடர்பாக ஒரு மனிதாபிமானத்தோடு அணுவோம் ஆனால் இப்படி அணுகிறவர்கள் அப்படி அணுகினமா நான் அந்த இடமா டீச்சர் கூட்டத்தில் வந்து சொல்றேன் கிளிநொச்சி அவங்க விசேடமாக பார்க்க தானும் ஜேவிபியுடைய சங்க உறுப்பினர் சொல்றாரு அப்படி பார்த்தா எல்லா இடமும் பார்க்கும் நான் கிட்ட நீங்கள் நான் இனவழிப்பில் அழிச்சு போட்டு வந்து நீங்கள் வந்து இப்ப நீங்கள் கதைக்கிறீங்க சரி அதைத்தான் அப்படி நாங்கள் பார்த்தாலும் வெளி மாவட்ட

கடிதத்தில் அடிச்சிருந்தால் அந்த கால அந்த அது கடத்தல் எடுக்க வேணும் இவர்களை வந்து தொடரே இயலாதுன்னு நாங்கள் சொன்னாங்க காரணம் இருக்கு என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் இதுதான் அல்லக்குட்டி தாண்டி போய் கொடுத்துட்டு போற பாஸ் இது ரெண்டாயிரத்தி பத்து மட்டும் நடைமுறையில் இருந்து பண்ணையில் இறங்க வேணும் மண்டதீவில் இறங்கி நடந்து போகணும் அல்லக்குட்டியில் இந்த பாசை கொடுத்தா மட்டும்தான் அங்கே போகலை அப்போ இந்த பாஸ் நடைமுறை ஏன் வந்தது ஏன் வந்தது இதுதான் இங்கே ஆர்ப்பாணத்துல பயன்படுத்துகிற ஆமை ஐசி சொல்லுங்கதா இதுதான் இருந்தது ரெண்டிலங்க ரஞ்சியா அவருதான் போரால பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசத்தில் படம் மோசமாக வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கேன் எவ்வளவு நெருக்கடி போய் வந்துருக்கேன் இந்த பாயிண்ட் கிளால பெண் அப்படி போய் வந்திருக்கலாம் இந்த இனிப்புற ராணுவத்துக்குள்ள எங்களுடைய தமிழ் பெண்கள் என்றதுக்காக வேண்டி கற்பழித்து கொலை செய்து படுகொலை செய்து இந்த ராணுவத்திற்கு தான் இங்கே வந்து இந்த அரசு வேணுசில்லைவே ராணுவம் கோட்டையாக இருக்கிற இடத்துல வேறு சிலவே உணவு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினூண்டு அங்கே தான் அல்லப்புட்டி அல்லக்குட்டி படுகொலை நடந்தது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பாத ஜிம்ரோ பிமலதாசன் நினைக்கிறேன் அவர் ரெண்டு பேரும் காணமும் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மா மனசை தேர்வதில்லை வாக்களிக்கிறதுக்கு வந்த நிரூபன் கின்ற ஆசிரியர் எஸ்எஃப் மாமலம் எஸ்எஃப் கேமுக்கு பக்கத்தில் வந்து காணாமல் போனது எலும்பு கூடாதாமுறம் எடுத்து அதுக்கு நாங்கள் போராட்டம் இடம் தேவைனா ரெண்டாயிரத்து ஆண்டு வித்தியா வந்து கூட்டு வெள்ளை படுத்தப்பட்டு போட அதுக்கு நாங்களே எல்லாம் கலந்து கலந்துக்கணும் இப்படி பாதித்தப்பட்ட ஒரு பிரதேசம் இப்படி அஜுகலான உள்ள போன இடம் அப்ப ஆக குறைஞ்சது ரெண்டாயிரத்தி மட்டும் அந்த காலப்பகுதியை வந்து நான் கருத்தில் என்றால் ஒன்பது மட்டும் எப்படாக வந்து பார்க்க பண்ணுவாங்க நீங்க சொல்லுங்க உடம்பு அப்ப இப்படியெல்லாம் இனவாதம் இல்ல மதவாதம் இல்லை ரெண்டு இருந்து வந்து வச்சு தமிழ் மக்கள் சீரழிச்சு கல்வியை எஞ்சீரளிச்சு குடும்பத்தை இஞ்சியர் அடிச்சு இதுக்கு அவை வந்து முயற்சி செய்வோம் அதுக்கு இங்கே இருக்கிற ஒரு எடுபடி அவைக்கு கூட்டு வேலையை பார்த்து கொண்டு சரி நீங்கள் அப்படி நீங்கள் செய்வீங்களே அதையாவது நீங்கள் நேர்மையாக செய்கிறீங்களா நேர்மையாக செய்கிறீங்களா நேர்மையா செய்கிறீங்களா நாங்கள் தகவலின் கட்டத்தில் எடுத்த விஷயம் இவ்வளவு ஆசிரியர்களுக்கு ஆளுநரை கொண்டு ஆளுநரை கொண்டு இடமாற்ற தோன்றதுக்கு ஏதா மேடு

அதன் அடிப்படையிலே நாங்கள் ஒரு மென்போக்கிலே இந்த சேவையின் இடமாற்றத்தை ஆசிரியரோடு கதைச்சு பேசி செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் இந்த வடமாகாண கல்வி அமைச்சோடு இணங்கி பயணித்து ஒரு சாதகமான ஒரு பொறிமுறையோட ஆசிரியர்களும் பாதிக்கப்படாமல் அவங்களுடைய விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அணுகி கதைச்சு பேசி அந்த என்ற போதற்குரிய ஒரு சாத்தியமான வழிமுறையை வந்து என்ற அடிப்படையில் நாங்கள் செய்திருந்தனான் ஒரு கொஞ்சம் வணங்கி ஓரளவுக்கு நான் ஒத்து போயிருந்தான் ஆனால் இனி அந்த விஷயம் செய்ய போவது இல்லை என்னென்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும் நடந்திருக்கோம் இந்த அடிப்படையில் இதுக்கு நாங்கள் அனுமதிக்க போறதே இல்லை வெளி மாவட்ட சேவை வெளி மாவட்ட சேவைக்கு ஒத்த சேவை செய்த எவரும் சேவையும் தேவை கருதிய இடமாற்றம் என்ற பெயரிலே அனுப்புவதற்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் முழு எதிர்ப்பை வெளியிட்டிருக்கு வே இந்த இடமாற்ற சபை நாங்கள் இல்லாமல் நடைபெற்ற இடமாற்ற சபையிலே இருந்து ஒரு இடமாற்றத்தை அமல்படுத்துவதற்கு நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை நியாயமான காரணங்களோடு தான் முழு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் அது சந்திப்பு போராட்டத்தின் பின்னர் இணக்கப்பாடு எட்டப்படுமாயின் அதிலிருந்து நாங்கள் இந்த தீர்மானங்களை எடுத்து அதன் அடிப்படையில் ஒரு இணக்கப்பாடு ஏற்படுமாயின் இந்த சிவை தவகிய இடமாற்றம் நடைபெறும் அது இல்லையாயின் சேவையின் தேவை கல்வி இடமாகிறது கிழங்கையார் சங்கம் ஒத்துழைக்கப் போவதில்லை எதிர்வருகின்ற திங்கட்கிழமை முதற்கட்டமாக கல்வி படமாகண கல்வி அமைச்சுடைய செயலாளர்களுடைய அலுவலகம் முன்பாக ஒரு போராட்டம் நடைபெறும் அது மாலைகளில் நடைபெறும் அதிலே தீர்வு இணக்கப்பாடு எட்டப்படாது என்றால் செவ்வாய்க்கிழமை முதல் ஆளுநர் செயலகத்திலே தொடர்ச்சியான போராட்டம் ரெண்டாம் நாள் ஆளுநர் செயலகம் மூன்றாம் நாள் அதே ஆளுநர் செயலகத்திலே வந்து மாவட்டங்கள் ரீதியாக ஒருங்கிணைக்கப்பட்டு வரவழைக்கப்படும் அதுக்கு பிறகு வந்து பகுதி பகுதியாக வடமான தலைவிய போராட்டமாக மாறும் அதுக்கு பிறகு வந்து நாங்கள் ஏறிய தொழிற்சங்கங்கள் பொது அமைப்புகள் இல்லாததை சேர்ந்து அமைவதான ஒரு கூட்டு தொழிற்சங்க போராட்டங்களாக இது மாற்றமடையும் ஆகவே இந்த விடயங்களை நாங்கள் மிக தெளிவாக எடுத்திருக்கின்றோம் இதில் நாங்கள் கூறக்கூடிய விடயம் இதனை பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களை தாண்டி இன்றைக்கு பாதிக்கப்படவில்லை என்று நினைக்கிற ஆசிரியர்கள் கொடிமாவட்டை சேவை செய்த ஆசிரியர்கள் இந்த போராட்டம் வந்து நசுக்கப்படுமாக இருந்தால் அதை ஒட்டுமொத்த ஆசிரியர் சமுதாயத்துக்கு மீள முடியாத நிலைமையை கொண்டு வரும் ஆகவே இந்த பாதிக்கப்பட்டவர்களை தாண்டி பாதிக்க படத்துபவர்களும் இந்த போராட்டத்திற்கு வந்து தங்களுடைய பலமான ஆதரவை தந்து இந்த அரசியல் படிவாங்கல் முறைகேடுகள் ஒரு மிக கல்வியிலே நடக்கிற மிக கேவலமான செயற்பாடுகள் அனைத்தும் வந்து நீக்கப்படுவதற்கு இந்த தொழிற்சங்க போராட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறது நன்றி